அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள். சரிங்களா? ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாமுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்கள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரம் கொண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்க போது இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன விஷயம்? ஏன்னா எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம். ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க சூரிய பகவான் கன்னியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்றாரு, இந்த மாதத்துல துலாம்ல சஞ்சரிக்க போறார். ஸோ துலாம்னா என்னதுங்க? தராசு. துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அவங்க எடை போடக்கூடியவர்கள், ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம். துலாம் ராசி, சரி, துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர் தான். சரிங்களா? துலாமுக்கும் அவர் தான், ரிஷபத்துக்கும் அவர் தான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில இருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலாம் மாதம் துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ பருவகாலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம், என்ன சிறப்பு? துலா மாதம்னாலே சொல்றீங்கன்னா அந்த துலா மாதத்திற்குரிய இடம் எது, எந்த கோவில் போகலாம், பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம். சரிங்களா? ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் எதுனா ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள், சரிங்களா, சயன கோலத்தில் இருப்பார். அங்க போய் பண்ணும்போது, அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும்? செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது, என்ன சாதகமான பலன்கள், கடந்த மாதத்தில் என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயச்சித்தம், ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்களில் இப்போ நம்ம போகலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடியேன் வணக்கங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த மாதம் எப்படின்னா ஒரு ஆவரேஜாக தான் போயிருக்கும். பெரிய சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. சில லாபங்கள் கிடைச்சிருக்கும், சில இடத்துல சில விஷயங்கள் விரயமாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆவரேஜான சொல்யூஷன் தான். சரி, இந்த மாதம், இந்த ஐப்பசி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சகத்துக்கும் மேஷத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் எங்க இருக்கார் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துல துலாம்ல இருக்கார். அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு சம்பந்த பிரச்சனை, சின்ன சின்ன உபாதைகள் கொடுத்துட்டே இருந்திருக்கும். தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில இருந்துட்டே இருக்கும். இந்த முடி கொட்டுறது, சரிங்களா, தலைவலி அதிகமாக இருந்திருக்கும், என்னன்னே தெரியாது, திடீர்னு வயிறு உபசமாக இருந்திருக்கும், ஏதோ சாப்பிட பிடிக்காம இருக்கும், சின்ன ஒரு எரிச்சல் ஏற்பட்டிருக்கும் வயிற்றுல, சரிங்களா, இது போல விஷயங்கள். சரி, கடன் தொல்லைகள் கூட உருவாயிருக்கும். சில பேர் கடன் கூட புதுதாக வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பிரச்சனையை கொடுத்து ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கெல்லாம் இந்த ஐப்பசி மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு செகண்ட் ஆஃப் ஐப்பசி ஒரு நல்ல சொல்யூஷன்ஸ் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உடல் சூடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். சரிங்களா? உடலின் சூட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். உடல்ல சூடு அதிகமாக இருக்கும், அதனால இந்த உபாதைகள்லாம் அதிகமாகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சரி, உங்களோட படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்த்தா, குடும்பத்தில் சிறிய சலசலப்புகள் ஏற்படும், படிப்பில் கவனம் தேவை, வருமானம் கவனம் தேவை. வருமானம் சார்ந்த விஷயங்கள் மறைமுக வருமானம், ஏதாவது வட்டி வாங்குறது, வாடகை வாங்குறது, சரிங்களா, இல்லை அதில் லாட்ரி அடிக்கிறது, இதை முன்னாடி ஏதாவது பொருள் வாங்கி வச்சிருப்பீங்க, அதை ரீசேல் பண்ணுறது மூலிமா ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறது, இது போல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். உணவுகளில் மிகவும் கவனம் தேவை. வெளியில ஹோட்டல்ஸில் சாப்பிட்றத சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, சரிங்களா, எட்டாம் வீடு, எட்டாம் வீட்டுல இருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு உச்சமாகிறார். அப்ப என்ன நடக்க போகுதுன்னா உங்களோட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்தில் இந்த சலசலப்புகள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே என்ன பண்ண போகுதுன்னா இந்த சஞ்சாரமாக மாற போறாரு. அதாவது சின்ன ஒரு பிரேக் விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்கல்ல, ஒரு மன உடைச்சல் இருந்திருப்பீங்கல்ல, அதுக்கெல்லாம் சின்ன பிரேக். அப்பா நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்க, இந்த ஒரு காஃபி குடி, காஃபி ஒரு ஜூஸ் கொடுத்துட்டு பொறுமையாக அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி. பட் அதுக்குள்ள நம்ம விழிப்பாக இருந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிடலாம். ஸோ ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு பகவான் கடகத்துல உச்சமாகிறார், ஒன்பதாம் வீட்டில் உச்சமாகிறார். அப்ப என்ன பா பாக்கியமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ விருச்சகம் அப்படின்னு பார்த்தா விருச்சகத்தில் ஓடினவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. ஒன்பதுல குரு இருந்தாலே ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசி என்பவர்களுக்கு சஞ்சாரமாக இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்ண போறாரு, தொட்டதில் துளங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க பொழுது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடும் பொழுது அவங்களுக்கு மிக சாதகமான ஒரு சூழ்நிலை. தந்தைக்கு உதவுவதன் மூலமாக, தந்தைக்கு உதவி செய்வதன் மூலமாக அவருக்கு என்ன ஆகும் போதுன்னா ஒரு பெரிய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பணம்ன்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு, விருச்சக ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, அவரோட குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவருக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். சிறு சிறிய உடல் உபாதைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள் இருக்கும். சரி, உங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த மாதம் அந்த அளவுக்கு சிறப்பானதாக இல்லை. சரிங்களா? இந்த மாதம் அந்த அளவுக்கு சிறப்பானதாக இல்லை. குழந்தை பாக்கியம் ஏற்படும் சிறிய பிரச்சனைகளுடன், குழந்தை பாக்கியம் கருத்துத்த சிறிய பிரச்சனைகளுடன், உடல் உபாதையுடன் குழந்தை பாக்கியம் உண்டு. மருத்துவ உதவி ஏற்படும். சிறிய உடல் உபாதைகள் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் குழந்தைக்காக எதுவும் முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. சரி, அப்புறம் தாயார் உடல்நிலை, வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் உடல்நிலை சிறப்பாக இருக்கும். சிறிய உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் அது சரி செய்யக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கு மனசு சார்ந்த பிரச்சனை தான் இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு நம்மளுக்கு சரி, தாயாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மனது சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும். இல்லை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனம் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும். என்ன பிரச்சனைகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பழைய விஷயங்கள் போட்டு போட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இதுவாக இருக்குமோ, அதுவாக இருக்குமோ, அப்படியா இருக்குமோ, இப்படியா இருக்குமோ. ஒரு சின்ன ஒரு உடல் உபாதை ஏற்பட்டிருக்கும், இது அதுவாக இருக்குமோ, வேற யார் கூட கனெக்ட் பண்ணுவாங்க, இது இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், ஓ இது இன்ஜின் பிரச்சனை ஆயிடுமோ, பெருசாக ஆயிடுமோ அப்படின்னு. ஸோ மனம் சார்ந்த விஷயங்கள் சிறிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் விளங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடம் அது எப்படி இருக்க போகுது, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஒரு ஞானத்தை அளிக்கக்கூடிய இடமாக நீங்கள் ஈஸியாக எந்த ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களை மீறி மறைச்சி எதுவும் செய்ய முடியாது அந்த தொழிலில். ஸோ நீங்கள் தான் அங்கே டாப் மோஸ்ட்டாக இருப்பீங்க. உங்களை கேட்டு தான் செய்வாங்க. நீங்கள் இல்லைன்னா அங்கே வேலை நடக்காது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு பர்சனாக மாறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கடன் சம்மந்தப்பட்ட தீராத கடன்கள் இருக்கு பாருங்க. ஏன்னா தீராத கடன் எதனால இருக்குன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டால ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு லாப நோக்கத்தோட நீங்க அதை பண்ணியிருப்பீங்க. ஒரு கடனை வாங்கியிருப்பீங்க. ஒரு வீடு வாங்குறதோ, வண்டி வாகனம் வாங்குறதோ, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ பிஸ்னஸ்ல இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக மாறக்கூடிய மக. ஏன்னா ஒன்பதுல குரு இருக்காரு பாருங்க, அப்போ உங்களுக்கு எதாவது கொடுத்து தானே போகணும். ஏன்னா அடுத்த வாட்டி லைஃப் திருப்பி ரன் பண்ணணும். அதனால உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்தே ஆகணும். அதனால இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். நீங்கள் சேர்த்து வச்ச சேமிப்பு மிகப்பெரிய ஒரு பணமாக திரும்பி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒன்பது, சரிங்களா, ஒன்பதாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் உங்களுக்கு மிக சாதகமாகவே இருப்பார் இந்த மாதம் முழுக்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பூஜை தவறாமல் பௌர்ணமி பூஜையில் ஈடுபடுங்கள். பௌர்ணமி அன்று விரதம் இருப்பதன் மூலமாக பல விஷயங்களை நீங்க கைக்குள்ள அடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுக்கு எட்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான புத பகவான் பன்னெண்டுல இருக்கார். அதாவது நீங்க சேர்த்த விஷயம்லாம் சிலது செலவாயிருக்கும், சில விஷயங்கள் விரயமாயிருக்கும், சிலது தொலைந்து கூட போயிருக்கலாம். சரி, அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு திருப்பி கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே ப்ராஃபிட்டாக இருந்தது, அதெல்லாம் திருப்பி எங்கேயா நீங்கள் அடகு வச்ச நகைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வண்டி வாகனம் வீடு ஏதாவது நீங்கள் அடமானம் வச்சிருக்கலாம், பத்திரம் எதாவது அடமானம் வச்சிருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைக்குள்ளே திருப்பி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட முயற்சிகள் எல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலை எட்ட போகுது. உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம போய் ஏற்படுத்த பொழுது உங்களுக்கு இஎன்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்குது, இல்லை ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுனா ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு இப்போ தீர்வு கிடைக்க போகுது. ஒரு சூப்பரான ஒரு மாதங்க விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிக அருமையான ஒரு மாதனே சொல்லலாம். பதினொன்று, இந்த லாபகரமான விஷயங்கள் இருக்கு பாருங்க. லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரண்டாம் திருமணம், இப்போ லாபம் சம்பந்த விஷயம், இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்போ கை கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வெளியூர் வெளிநாடு செல்வதன் மூலமாக இவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் போனாங்கன்னா லாபம், வெளிநாடு போனாலும் லாபம். இல்லை இவங்க இரண்டாம் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ என்ன பண்ணணும்? பொண்ணை வெளியூர் வெளிநாட்டில் பார்க்கணும், அசலில் பார்க்கணும், சொந்தத்தில் பார்க்கக்கூடாது. சொந்தத்தில் பார்த்தா திருமணம் நடைபெறாது, அசலில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெறும். சரி, முதல் திருமணம் விருச்சிகராசி முதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் திருமணம் நடைபெறும். ஏற்கனவே பழக்கமான ஒரு நண்பருடன், நண்பராக இருக்கலாம், நபராகவும் இருக்கலாம், அவர்கள் மூலமாக திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இது செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பிரச்சனைகளுடன், சரிங்களா, வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மாதம் வெயிட் பண்ணீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க சம்மதத்தோட அடுத்த மாதம் திருமணம் நடைபெறும். புரியுதுங்களா? ஸோ ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா சிறிய பிரச்சனைகளுடன் வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் நடத்துகிற வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லை, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் வீட்டுக்கு இல்லைன்னா தெரிஞ்ச ஆசீர்வாதத்தோடு நடக்கணும் கல்யாணம். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு மாத காலம் வெயிட் பண்ணீங்கன்னா வீட்டில் தெரிந்து அவர்களே திருமணம் செய்து வைப்பார்கள். அந்த விதமான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குன்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் பகுதி ஐப்பசி மாதத்தின் இரண்டாம் கடைசி பதினஞ்சு நாள்ல பார்த்தீங்கன்னா அந்த தொழில் கூட்டாளிகள் இருக்கா பாருங்க, அவங்க மூலியமா சிறிய ஒரு செலவுகள் ஏற்படும். பட் அதில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் தான். தொழில் கூட்டாளிக்கு அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும். அந்த உதவுவதன் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு நன்மையை ஏற்படும் சொல்லலாம். சரிங்க, இவ்வளவு விஷயம் சொல்றீங்க சார், நான் என்ன வழிபாடு பண்ணணும்? விருச்சிக ராசி அன்பர்களின் வழிபாடு நான் என்ன பண்ண எனக்கு நல்லா இருக்கும்?
அப்படின்னா திருச்செந்தூர் முருகன், சனிக்கிழமையில திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்யும் பொழுது பல விஷயங்கள் கைகூடும். திருச்செந்தூர் போக முடியலன்னா சனிக்கிழமைன்னு நீங்க முருகர் வழிபாடு, முருகர் வீட்டிலேயே வச்சு வழிபாடு பண்ணுங்க, சரிப்படும். இந்த முருகரோட வேல் வச்சுட்டு வழிபாடு பண்றது இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க, சரிங்களா? முருகர் வேல் அதில் வச்சுட்டு வழிபாடுலாம் பண்ண வேண்டாம். வேல் வழிபாடு எதுவும் வேண்டாம். முருகர், திருச்செந்தூர் முருகர் அந்த கடல்ல இருப்பார். அந்த முருகரை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை சகல விஷயங்களும் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் சிறிய விரயங்கள் ஏற்படும். தந்தை சார்ந்த விஷயத்தில் சிறிய விரயங்கள் ஏற்படும், சரிங்களா? சிறிய ஒரு பெனால்ட்டி அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய விஷயங்கள், ஏதாவது வரிகள் ஏதாவது செலுத்தணும், இல்லை கட்டணம் ஏதாவது செலுத்த வேண்டிய அதை செலுத்திட்டீங்கனாலும் போதும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செலுத்த வேண்டியதாக வந்து நிற்கும். ஒரு வண்டிக்கு இன்சூரன்ஸ் வந்து கட்டணும் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து நிற்கும். அடுத்து உங்களோட தொழில் பார்த்தீங்கன்னா, தொழில் சொல்லியிருந்தேன், தொழில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. தொழில் சார்ந்த விஷயங்கள் புதிய முயற்சிகள் மூலமாக விரயம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். தொழிலில் இடமாற்றம், உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி நான் சார்ட் அவுட் பண்ணுறது? ஐயா நான் தொழில் இப்போ இங்கே செஞ்சுட்டு இருக்கேன், நான் திருப்பி இடம் மாற முடியாது, இங்கே எனக்கு செட்டில் ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணலாம்? அப்பொழுது தந்தைக்கு உதவுவதன் மூலமாக, தந்தைக்கு ஏதாவது தந்தை ஸ்தானத்தில் இருக்கவங்க ஏதாவது உதவலாம், சரிங்களா? இல்லை உங்களோட மாமனார் இருக்காரு, மாமான்னு கூப்பிடக்கூடிய ஒரு பர்சன் இருக்காரு, அவர்களுக்கு உதவுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களோட சகோதரர் உறவு முறைகள், சகோதர உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரர் மூலமாகவும் மிக சாதகமான சூழல் ஏற்படும். மனதிற்கு பிடித்த நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சக்சஸ்ஃபுல்லான மாசமாக இருக்க பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.